தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் தேசிய பாதையில் விஜய் பயணிக்க வேண்டும். தமிழ் தேசிய பாதையில் விஜய் பயணிக்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். ஆனால் ஏறத்தாழ ஒரு எட்டு மாத காலம் தன்னுடைய கொள்கையை அறிவிக்கவில்லை. விக்கிரவாண்டியில் நடைபெற்ற மாநாட்டில் தன்னுடைய கொள்கையை அறிவித்தார். திராவிடமும் தமிழ் தேசியமும் தன்னுடைய கொள்கை என்று அறிவித்தார். கீரியும் பாம்பும் ஒரு வீட்டில் வளர்க்க முடியாது, எலியும் பூனையும் ஒரு வீட்டில் வளர்க்க முடியாது. தமிழ் தேசியம், திராவிடம் இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று எதிரி. தமிழ் தேசியத்தை விழுங்க திராவிடம் சூழ்ச்சி செய்கிறது. தன்னை விழுங்க நினைக்கும் திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசியம் தன்னுடைய போர்க்குணத்தை காண்பித்து வருகிறது. ஆக கீரியும் பாம்பும் ஒரு வீட்டில் வளர முடியாது. ஒன்று தமிழ் தேசிய பாதையில் பயணிக்க வேண்டும் அல்லது திராவிட பாதையில் பயணிக்க வேண்டும். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சியை ஆரம்பித்துவிட்டு திராவிடமும் தன்னுடைய கொள்கை என்று கூறுவது அது சிறுபிள்ளைத்தனமானது. தமிழ் தேசிய பாதையில் விஜய் பயணிக்க வேண்டும். தற்பொழுது கரூரில் நடைபெற்ற ஒரு துயர சம்பவம். இந்த சம்பவத்துக்கு காரணம் திராவிடத்தின் சூழ்ச்சி என்பதனை விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், திராவிடத்தை பொறுத்தவரை தமிழர்கள் யாராவது அரசியலில் பெரிய தலைவர்கள் வந்தால் அவர்களை தலை தூக்க விடாது. குறிப்பாக செந்தமிழன் சீமான், இவர் ஒரு தமிழர். இவர் தனி கட்சி ஆரம்பித்து இவர் தமிழகத்தில் தலைநிமிர ஆரம்பித்தவுடன் இவர் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள், நிதி குற்றச்சாட்டுகள் என்று சுமத்தி அவருக்கு சொல்லொண்ணா துயரங்களை திமுக விளைவித்து வருகிறது நம் அனைவருக்கும் தெரியும். அதே போன்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், இவர் ஒரு தமிழர். இந்த தமிழரும் ஒரு கட்சியை ஆரம்பித்து தமிழ்நாட்டில் தலை தூக்கி வருவது திராவிடத்துக்கு பிடிக்காது. குறிப்பாக தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகளுக்கு பிடிக்காது. இதை விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் தான் ஒரு தமிழர் தலை தூக்குவதை பொறுத்து கொள்ளாத இந்த திமுக ஆரம்பத்திலேயே விஜய் முடித்து விஜயை முடித்துவிட வேண்டும் என்று கருதி இன்றைக்கு கரூரில் இந்த சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளதாக கருதப்படுகிறது. ஆக விஜய் தன்னுடைய பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டும். தன்னுடைய கொள்கையில் தெளிவான ஒரு கொள்கையை காட்ட வேண்டும். திராவிடமா தமிழ் தேசியமா என்பதில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும். திராவிடத்தின் பின்னால் விஜய் போக முடியாது. ஏனென்று சொன்னால் அங்கே திராவிட தலைவர்கள் கண்டிப்பாக விஜயை காலவாரி விடுவார்கள். ஏனென்று சொன்னால் வைகோ, பிரேமலதா, திருமாவளவன், மு க ஸ்டாலின் இவர்களெல்லாம் தெலுங்கர்கள். எப்போது தமிழரான விஜயை காலவாரி விடலாம் என்று காத்திருக்கிறார்கள். தமிழரான விஜயின் வீழ்ச்சிக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது திராவிடத்தின் பின்னால் விஜய் சென்றால் விஜய்க்கு தோல்விதான். இந்த திராவிடத்தை எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் விஜய் தமிழ் தேசிய பாதையில் பயணிக்க வேண்டும். அதுதான் அவருக்கு பாதுகாப்பு. விஜய் தமிழ் தேசிய பாதையில் பா பயணித்தால் அவருக்கு தமிழர்களின் ஆதரவு மட்டுமல்ல, உலகத் தமிழர்களின் ஆதரவும் அவருக்கு கிடைக்கும். ஆகவே விஜய் தன்னுடைய கொள்கையிலிருந்து மாறுபட வேண்டும். திராவிடமும் தமிழ் தேசியமும் தன்னுடைய இரண்டு கண்கள் என்பதனை கூறிவிட்டு என்ற கூற்றிலிருந்து மாறுபட வேண்டும். திராவிடத்தை தூக்கி வீசிவிட்டு தமிழ் தேசியம் தன்னுடைய கொள்கை என்று கூறி தமிழ் தேசிய பாதையில் பயணிக்க முன்வர வேண்டும். தமிழ் தேசியம் என்று கூறினால் மாற்று மொழி மக்களுடைய வாக்குகளை இழக்க நேரிடும் என்பதனை பற்றி விஜய் கவலை கொள்ளக்கூடாது. ஏனென்று சொன்னால் விஜய்க்கு சினிமாவில் நல்ல செல்வாக்கு இருக்குது. ஆகையால் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. தமிழ் தேசிய பாதையில் விஜய் பயணித்தால் அவருக்கு பாதுகாப்பு என்பது மட்டும் உறுதி. அவர் அரசியலில் வாகை சூடலாம் என்பது மட்டும் உறுதி.